Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து சென்னா பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் சிம்பிளாக குக்கர்லேயே வச்சுருவேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது பட்டர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நெய் இல்லை, அதனால தான். இப்போ நல்லா எண்ணெய் அந்த பட்டர் வந்து உருகிடுச்சு. பிரியாணி தேவையான பட்டை, சோம்பு, சோம்பு இல்லை சாரி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது சின்ன வெங்காயம் இல்லை, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வ வதக்கணும். இப்போ இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அதே மூணு ஏலக்காய், மூணு பட்டை, ஒரு ஏழு எட்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் இது மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக புதினா தழை இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இந்த அரைச்சோம்ல, அரைச்சதை வந்து இதை வலிச்சு இது பண்ணிக்கலாம். எடுத்து இதில் போட்டுடலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கிண்டி விட்டுட்டு தக்காளி, புதினா தழை கொஞ்சம், இதில் கொஞ்சம் இப்போ இப்போதைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பச்சை வடை போட்டோம். இப்போ வந்து இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் என்னென்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள், கறி மசாலா பவுடர் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதில் அப்படியே கொஞ்சம் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பட்டை பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு.
தயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் உர ஊற்றி வச்சுருக்கிறது, அந்த தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் போதும். அவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சென்னா மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வேக வச்சுருக்கேன் சென்னாவை. நல்லா உப்பு போட்டு, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு நான் எத்தனை டம்ளர்னா நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் டம்ளரில். அது அளவு தண்ணி நாலு நாலு டம்ளருக்கு வந்து எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். ஏன்னா நான் சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து பிரியாணி பண்ணுறேன், சென்னா பிரியாணி. ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றிட்டேன். கொஞ்சம் உப்பு கூட இருக்கிற அளவு பார்த்து நம்ம வச்சுக்கணும். உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக, ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சாப்பாடு பார்த்து. இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது இப்போ உடனே குக்கர் போடாமல் மூடி போடாமல் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றட்டும். ஏன்னா வந்து கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் குக்கரை போட்டு ஒரு ரெண்டு விசிலில் இறக்கிட்டா போதும். இப்போ கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இந்த இதில் வந்து இந்த நேரத்தில் இப்படியே வந்து குக்கர் போட்டு விசில் விட்டுற வேண்டியதுதான். இப்போ விசில் நல்லா இறங்கிருச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இந்த சென்னா மசாலா சென்னா நிறையா போடுவோம், ரைஸுக்கு இடமே பத்தலை. பாப்பா அந்த நேற்று செஞ்சோம்ல புலா செஞ்சோம்ல, அந்த சட்டி எடுத்துட்டோம், அதில் மாற்றிடலாம். அது அப்படியே மாற்றிடலாம். ம் ரெடி ஆயிடுச்சு. ம் இந்த பாப்பா ஃபேனை போட்டுக்கோ.